மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் மசோதாக்கள் நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து திமுக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையில மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு சாதகமான ஒரு தீர்ப்பா பார்க்கலாம். என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, 10 மசோதாக்களை நிறுத்தி வச்சதுங்கிறது சட்டவிரோதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க. குடியரசுத் தலைவருக்கே முதல்ல அனுப்பி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலேயே ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. நீதியின்பால் இன்னும் உச்ச நீதிமன்றம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கட்டி காப்பதில் ஒரு காவலனாக இருக்கிறது என்பதை நாட்டிற்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல தீர்ப்பு. அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு தனது பாசிச கைகளை விரிக்க வேண்டும், ஆளுநர்களை வைத்துக் கொண்டு முதலமைச்சர்களுக்கு எதிராக அரசை நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆளுநருக்கான ஒரு அறிவுறுத்தல் என்று நான் நினைக்கவில்லை. ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருக்கிற பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இது மாதிரியான சட்டவிரோத நடவடிக்கைகளை அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பது இனிமேலாவது அவர்களை அரசியலமைப்பு சட்டத்தின்பால் ஆட்சியை நடத்தக்கூடிய முதலமைச்சர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஆளுநர்களாக நடத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருப்பதாக நான் பார்க்கிறேன். 1950இல் எப்படி இடஒதுக்கீட்டிற்காக ஒரு முதல் தீர்ப்பை நாம் வாங்கினோமோ, வழிகாட்டியதோ தமிழ்நாடு, அதை போல இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சரின் போராட்டம் இந்திய துணைக்கண்டத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. உண்மையிலேயே உச்ச நீதிமன்றத்தை மனதார பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம் திமுக சார்பில்.
சார், இது வந்து வெறும் தமிழக ஆளுநர் மட்டும் இல்லாம எதிர்கட்சி தரப்பு ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர், அதை தாண்டி மத்திய அரசுக்கே நீதிமன்றம் சொன்ன ஒரு அறிவுறுத்தலா ஒரு ஜட்ஜ்மெண்டா பாக்குறீங்களா?
ஆமா, அப்படிதான் சொல்றேன் நான். இது வந்து இது ஆளுநர் அப்படிங்கிறதுமா ஒரு டம்மி. அவங்க என்ன செய்யணுங்கிறத முடிவெடுக்கிறது உள்துறை அமைச்சரும் பிரதமர் மோடியும் தான். அப்படி பார்க்கும்போது இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்டனம் ஆளுநருக்கான கண்டனம் அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவிற்கும் பிரதமர் மோடிக்குமான கண்டனமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏனென்றால் இது சட்டவிரோதம் என்று சொன்னால் பல நேரங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எங்களை போன்றவர்கள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் பல நேரத்தில் நாம் இதை சொல்லியிருக்கோம். ஆளுநருக்கு இது போன்ற உரிமை கிடையாது, நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று. ஆனால் கேட்காமல் சர்வாதிகாரத்தின் போக்கில் இப்பொழுது ஒரு சம்மட்டி அடியை அடித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். வரவேற்கத்தக்க தீர்ப்பு என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனா ஆளுநர் இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமா பேசும்போதே மறைமுகமா என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, மசோதாக்கள் நிறுத்தி வைப்பு அப்படின்னு நான் சொல்றதே நிராகரிப்புன்னு தானே பொருள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சூழல்ல இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. இதற்கு மேலேயாவது அவருடைய நடவடிக்கை மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக மாறியாக வேண்டும். இல்லை என்றால் அடுத்தது உச்ச நீதிமன்றம் பொட்டியை கட்டுங்கள் என்று ஆளுநரை சொல்லும். அந்த அசிங்கத்திற்கு ஆளாக மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். அந்த அசிங்கத்திற்கு ஆளானால் அது ஒன்றிய அரசிற்கும் அமித்ஷாவிற்கும் பிரதமர் மோடிக்கும் தான் அசிங்கம். எனவே அது போன்ற அசிங்கங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக it is unconstitutional என்று சொல்லிவிட்டார்களே. அவருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பாவம், ஆளுநருக்கு சரியான சட்ட ஆலோசகர் நியமிக்கப்படவில்லையோ என்கிற ஐயப்பாடு தான் ஏற்படுகிறது. ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு நேற்றல்ல, பல நேரங்களில் உச்ச நீதிமன்றம் இதை மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஒரு முறை நீங்கள் திருப்பி அனுப்பலாம், மறுமுறை சட்டமன்றம் உங்களுக்கு அனுப்பிவிட்டால் நீங்கள் வேறு வழியே கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறது. அவர் மீறி இவர்கள் ஒன்றிய அரசு இருக்கிற தைரியத்தில் செய்தார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக உச்ச நீதிமன்றம் இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டம் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு மீண்டும் ஒரு முறை இந்தியாவிற்கு நிரூபித்திருக்கிறது தளபதி mk stalin அவர்கள் தலைமையிலான அரசு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.